கிராமப்புறத்திலே இருக்கிற ஏழை எளிய மக்கள், பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக மக்களுக்கு, பழங்குடி மக்களுக்கு உயிர் ஆதாரமாக இருக்கிற திட்டம் இந்த 100 நாள் வேலை திட்டம். அதில் தமிழ்நாட்டிலே அதிகமாக பயனடைகிற ஒரு மாவட்டம் நம்முடைய விழுப்புரம் மாவட்டம். இந்த மாவட்டத்துக்கான நிதி இன்னைக்கு கடுமையாக குறைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம விக்கிரவாண்டி தொகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் விக்கிரவாண்டி ஒன்றியத்தில் 51 கிராமங்களில் இதில் பதிவு செஞ்சுருக்காங்க. இந்த 51 கிராமங்களில் பதிவு செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு 100 நாள் குறைந்தபட்சம் வேலை கொடுக்கணும். இந்த நிதியாண்டில் 6 மாதங்கள் ஆகிவிட்டது. இதில் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் 5 குடும்பங்களுக்கு தான் 100 நாள் வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்ற யாருக்கும் கொடுக்கப்படலை. ஆவுடையார்பட்டில் ஒரு குடும்பம், கொட்டியாம்பூண்டியில் ஒரு குடும்பம், சாத்தனூரில் ஒரு குடும்பம், வேம்பியில் ஒரு குடும்பம், தும்பூரில் ஒரு குடும்பம். இதுதான் இன்றைய தேதியில் அந்த இணையதளத்தில் போய் பார்த்தீங்கன்னா இந்த 5 ஊரில் இருக்கிற தலா ஒரு குடும்பம் அவங்களுக்கு மட்டும்தான் 100 நாள் வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. மற்ற யாருக்கும் 100 நாள் வேலை கொடுக்கப்படல. இது மிகப்பெரிய அநீதியாக இருக்கிறது. இன்றைக்கு விக்கிரவாண்டி ஒன்றியத்தையே எடுத்துக்கிட்டிங்கன்னாலும் இங்கே ஒரு 50 பஞ்சாயத்தில் இது 51 பஞ்சாயத்தில் இந்த 100 நாள் வேலை திட்டம் நடக்கிறது. அதுபோல் காணை ஒன்றியத்தில் 50 பஞ்சாயத்தில் இதற்காக பதிவு செய்து கொண்ட தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். இதில் ஒரு 29% பட்டியல் சமூக மக்கள் தான் இதில் பதிவு செஞ்சிட்ருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் இதில் அதிகமாக வேலை வாய்ப்பை பெறுகிறார்கள். இந்த திட்டம் சரியாக செயல்படுத்தலைன்னா கிராமப்புறத்தில் கடுமையான பாதிப்பு ஏற்படும். அதனால்தான் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இதை நாடாளுமன்றத்திலேயே பட்ஜெட் சமயத்திலேயே இதற்கான நிதி குறைக்கப்பட்டதை கண்டித்து அவர் பேசினார். அப்பொழுது நாம் நமது கட்சியின் சார்பில் அறிக்கையும் வெளியிட்டோம். இதுக்கு தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மோடி அரசாங்கம் இந்த அநீதியை செய்து கொண்டிருக்கிறது. இதை கண்டித்து இன்றைக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் பிரிக்கப்பட்ட மாவட்டத்தில் முதல்ல தென்கிழக்கு மாவட்டத்திலும் அடுத்து வடகிழக்கு மாவட்டத்திலையும் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி இருக்கிறோம். இன்றைக்கு மைய மாவட்டத்தின் சார்பாக நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்தில் திரளாக தோழர்கள் பங்கேற்கணும். குறிப்பாக தாய்மார்களை அதிக அளவில் பங்கேற்க செய்யணும். மைய மாவட்ட செயலாளர் திலீபன் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து தலைவர் எழுச்சி தமிழர்களுடைய வழிகாட்டுதல் நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றி பெற வைக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கிறேன்.